Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவை பொறுத்தவரையில் படைப்பாற்றலுக்கு ஒருபோதும் பஞ்சம் இருக்காது. இந்தியர்கள் எந்த தொழில்நுட்பத்தையும் எளிதாக கற்றுக்கொண்டு சொல்லி அடிக்கும் கில்லியாக இருப்பதால் உலகம் முழுவதும் நம் தேவைகள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கிறது. தற்போது ஏஐ காலம் என்பதால் அது சார்ந்த அறிவுத்திறனை மேம்படுத்திக் கொள்வதில் இந்திய இளைஞர்கள் ஆர்வம் காட்டுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அனிமேஷன், கேமிங், காமிக்ஸ் என அவர்களின் ஆவல் கூரையை பிய்த்துக் கொண்டு வானளவில் படர்ந்திருப்பதை உணர முடிகிறது. வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இந்தியாவில் அனிமேஷன், விஷுவல் எஃபெக்ட்ஸ், கேமிங் மற்றும் காமிக்ஸ் ஆகிய துறைகளில் பணியாற்ற தேவைப்படுபவர்களின் எண்ணிக்கை இருபது லட்சமாக உயரும் என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் இந்த துறையில் நிறைந்திருக்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டே மத்திய அரசு முன்கூட்டியே விழித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது இளைஞர்களின் திறன் மேம்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்தும் மத்திய அரசு ஆரஞ்சு பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் முயற்சியில் இறங்கியிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகவே மும்பையில் செயல்படும் படைப்பாற்றல் தொழில்நுட்பக் கழகம் மூலம் நாடு முழுவதும் பதினைந்தாயிரம் பள்ளிகள் மற்றும் ஐநூறு கல்லூரிகளில் திறன் மேம்பாட்டு ஆய்வகங்கள் திறக்கப்பட உள்ளன. இதன் மூலம் அனிமேஷன், விஷுவல் எஃபெக்ட்ஸ், கேமிங் சார்ந்த அறிவுத்திறன்களை மாணவர்கள் படிக்கும் காலங்களிலேயே பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய படைப்பாற்றல் பொருளாதாரம் பத்தொன்பது பில்லியனாக இருந்தது. இது நடப்பாண்டு இறுதிக்குள் இருபத்தாறு பில்லியனாக, அதாவது பதினெட்டு சதவிகிதம் வளர்ச்சி காணும் என்று கணிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பட்ஜெட் அறிவிப்பு அதற்கு மேலும் வலு சேர்க்கும் என நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் உலக ஆடியோ விஷுவல்ஸ் மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி உரையாற்றியதை நினைவு கூற வேண்டியிருக்கிறது. படைப்பாற்றல் துறையில் இந்தியாவின் ஆர்வத்தை தெள்ளத் தெளிவாக அடிக்கோடிட்டு பேசியிருந்த நிலையில் பிரதமர் மோடி இளைஞர்களுக்கு என்ன உறுதிமொழி அளித்தாரோ அதுவே தற்போது பட்ஜெட்டில் பிரதிபலித்திருக்கிறது.